ஹாய் ப்ரோ, நம்மகிட்ட பாருங்கள், பிளேன்லேயே உங்களுக்கு ட்ரை ஃபிட் டிஷர்ட் வந்துருக்கு பாருங்கள். Full hand T shirt. இதெல்லாம் வந்து 250க்கு மேலே வெளியே விற்கிறாங்க. 250, 250, 250, 280க்கு மேலே வெளியே பண்ணுறாங்க. நம்மகிட்ட வந்து 220, 200 தான் ஆஃபர் ரேட்டு. 200 ரூவா தான் ஆஃபர் ரேட்டு. நம்மள்ட்ட ஆஃபர் ரேட்டு தான் இது. 200, ஒன்லி 200 தான். சைஸ் வந்து எல், எக்ஸ்எல். கலர் பாருங்கள். சைஸ் வந்து எல்லு, எக்ஸ்எல் ரெண்டு சைஸில் வந்திருக்கு. இது வந்து எல்லு, எக்ஸ்எல் கொஞ்சம் பெருசாக இருக்கும். எல்லாமே பிராண்டட் குவாலிட்டி. ஒன்லி 200 தான் ஆஃபர் ரேட்டு தான் ப்ரோ. 250க்கு மேலே வெளியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 200 ரூவா தான். கலர் பாருங்க, நிறைய கலர் இருக்குது. ஒரு 12 கலர் வந்திருக்கு. இது ஒயிட்டு. நம்ம கடை வந்து Trichy Firstlook Menswear, Sundar Nagar 4வது கிராஸில் இருக்குது. கேகே நகர் போகிற வழியில் நபீல் மார்பிள்ஸு பக்கத்தில் இருக்குது. சுந்தர் நகர் 4வது கிராஸு, நபீல் மார்பிள்ஸு பக்கத்தில் இருக்குது. நம்மகிட்ட ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. ஓகே.